ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Technical team சைட்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட். பரபரப்பான ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அதுவும் நைட் ஷூட்டிங், ஹேஷ்டேக் மகாநதி அப்படின்ட்டு. டோட்டலாக டெக்னிக்கல் டீம் மெம்பர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க. பட் ரோடில் நடக்கிற ஒரு சீன். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு மணி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது லைவ் அப்டேட்டாக தான் இருக்கும். அதாவது பதினோரு மணிக்கு அவங்க எடுத்த ஒரு அப்டேட்டாக தான் இருக்கும். ரோட் சைடு அப்படிங்கிறனால ஆள் நடமாட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்போது எடுக்கலாம் அப்படிங்கிறனால இந்த கொஞ்சம் மிட் நைட் பக்கத்தில் அது மாதிரி எடுப்பாங்க. பட் சென்னை போன்ற நகரங்களில் பார்த்திங்கன்னா உண்மையுமே எல்லா நேரமும் பகல் மாதிரியே வ- வண்டி ஓடிட்டுருக்கும். நான் காலேஜ் படிக்கும்போதே இது ப்ராஜெக்ட் பண்ணும்போதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ இப்போ கண்டிப்பாக வந்து இன்னும் க்ரௌட் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவங்க ஒரு நைட் ஷூட்காக மேக் பண்ணுறாங்க. ஏற்கனவே எல்லாம் சகல பிரதர்ஸ் மூன்று பேரும் மாஸ்க் போட்டுட்டு ஒரு பயங்கரமாக டீம் சைட்லேருந்து அப்டேட் வந்திருந்தது. Technical team side Praveen Menon sir எல்லாருமே உட்காந்துருந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்டேட் தொடருதா இல்லை வேறு ஒரு விஷயமா அப்படிங்கிறது தெரில. பட் அந்த அப்டேட்டும் தொடரலாம். ஏன்னா அது மறுபடியும் நைட் ஷூட்காக வெயிட் பண்ணி ஆஹ், அப்புறம் எடுக்கிறதா இருக்கலாம் இல்லையா? ஸோ ஒரு பதினோரு மணிக்கு பக்கத்தில் ஒரு பெரிய எஃபோர்ட் எடுத்துகிட்ருக்காங்க. இது மாதிரி நிறைய அவங்களோட பெரிய எஃபோர்ட் வந்து பாராட்டப்பட்டிருக்குது. அதை இந்த இடத்துல மீண்டும் பதிவு பண்ணுறேன். ஸோ நமக்காக உழைச்சிட்ருக்கவங்க நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்காக உழைச்சிட்ருக்காங்க. அது நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கூடுதலாக யாராச்சும் தெரிஞ்சாங்கன்னா இல்லை ஏதாச்சும் அப்டேட்ஸ் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அதில் இருக்கிறது எல்லாமே டெக்னிக்கல் டீம் தான், ஓகேவா? ஆனால் பரபரப்பான ஷூட்டிங் அந்த பாயிண்ட்டை நம்ம கவனத்தில் வச்சுக்குவோம். அதனால் நேற்று நடந்த சீனோட கண்டினியூஷனாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. மாஸ்க் போட்டுக்கிட்டு த மூணு பேர் வந்திருந்தாங்களே, அதுக்கு கண்டினியூஷனாக இருக்கலாம். வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.